Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு திருச்செந்தூர் போகிறதுக்காக புளியோதரை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இல்லை, நான் புளியோதரை, எங்கள் அம்மாச்சி வந்து கத்திரிக்காயும் இட்லியும், சித்தி வந்து சட்னி சாம்பார் வச்சு கொண்டு வரதா சொல்லி பிளான் போட்டு நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். காலையில் நாலரைக்கெலாம் கிளம்பிட்டோங்க. நாலரைக்கு கிளம்பி அங்கே ரீச் ஆகுறதுக்கே ஒம்பது மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நாலரைக்குனா ஒரு அஞ்சு மணிக்கு எல்லோரும் அங்கங்கே அப்படி ப கோச்சில் ஏறி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போகிறதுக்கு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் சித்தி வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்கார். ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னா ஃபோட்டோவில் கவர் ஆகலை, தான் வீடியோ எடுங்க அப்படின்னா அப்படின்னு வீடியோ எடுத்து அவருக்கு அனுப்புறதுக்காக எல்லாரையும் வீடியோ அதான் சித்தப்பாக்கு தான் ஹை சொல்கிறாங்க எல்லாருமேவா. ஃபேமிலியோடு போகும்போதே ஜாலியாக ஃபன்னாக நல்லாயிருக்கும்ல. அதான் எங்கள் வீட்டு பெரிய தலை அவங்க ரெண்டு பேரும். ஆமாம், பெரிய அம்மாச்சி தாத்தா அவங்க. இதான் எங்கள் சித்தி. அவங்க வீட்டுக்காருக்கு தான் காட்டுறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி பிஸ்கெட் வாங்கிட்டேன் அப்படின்றதுக்காக அப்படி காமிக்கிறாங்க. ஜாலியாக பாட்டு போட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே போனோம். பொடுசுங்க வீட்டில் டான்ஸ் ஆடுதுங்க, வேனில் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுனா ஆடவே மாட்டேங்குதுங்க. அதான் எங்கள் சித்தியும் எங்கள் எங்கள் அக்காவும் வந்துட்டே வந்தாங்க. வீட்டில் யாராவது ஆடுங்க அப்புறம் வச்சுக்கிறேன் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன், கம்பல் பண்ணி ஆட சொல்கிறோம். ம் ஒரு பீஸு கூட எந்திரிக்கலையே. வீட்டில் கேளுங்க, நல்லா சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க, ஒருத்தர் கூட எந்திரிக்கலை. அதுக்கப்புறம் அவங்க ஆடலைன்னா என்ன, வா நம்ம ரெண்டு பேரும் ஆடுவோம் அப்படின்னு எங்கள் அக்காவும் நானும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம். அதுக்காவது ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா? ம் நீங்கள் பாட்டுக்கு ஆடுங்க, நாங்கள் பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு வரோன்ற மாதிரி வெளியில தான் வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்களே தவிர உள்ள ஒரு என்ஜாய்மெண்ட்டையும் காணோம். இந்த பொடுசுகளை சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆடு ஆடுன்னு கொஞ்சம் கொஞ்சம் ஆடி பொடுசுகளை ஓரளவு என்ஜாய்மெண்ட் பண்ணி அதில் ரெண்டு பீஸ் தூங்குறாங்க வேற. இவ்வளோ கலவரம் போய்கிட்டு இருக்கு, உள்ளே ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்கங்க. என்ன ஒரு கொடுமை பாருங்க. இவ்வளோ சவுண்டு பாட்டாக வச்சு ஆடிக்கிட்டு இருக்கோம், ஒருத்தர் கூட ஆடுறதுக்கு இல்லை. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஆடினோம். திருச்செந்தூர் போகிறதுக்கு போயிட்டு செம்ம கூட்டமாக இருக்குங்க. இப்போ அதாவது லீவு நாட்களில் வந்து போகாமல் இடையில ஒரு நாள் லீவு போட்டு கூட போய்க்கோங்க. இப்போ போனீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. நம்ம இருக்கங்குடியில் வந்துட்டு அரை நம்ம அரை இதுக்கு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல்லாக கவராக இருக்குது. ஒரு ஒரு மயக்கம் வருது, இல்லை ஒரு வாமிட்டிங் வருது, நம்ம வெளியில் போகணுன்னா கூட வெளியில் போக முடியல, முன்னையும் போக முடியல பின்னையும் போக முடியல. குழந்தைங்க வச்சுக்கலாம் ரொம்ப கஷ்டங்க. சின்ன பிள்ளைங்களாம் அந்த வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் அடைச்சி போட்ட மாதிரி இருக்குது. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்று எப்படியோ முருகனை எங்கள் அப்பனை பார்த்துட்டு வந்தாச்சு.
போய் மொட்டையை போட்டுட்டு அவர் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஏப்பா இவ்வளோ முடி வச்சுருக்க அப்படின்னு. ஆமாங்க ஒரு வருஷமாக நான் முடி வச்சுருக்கேன் அப்படின்னாரு. அப்புறம் இந்த மாதிரி மண்டை சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணாத, அமுக்காத அப்படின்னு ஏதோ அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தார் அவர். ஒரு வழியாக மொட்டையை போட்டு கடலில் குளிச்சுட்டு என் மகளுக்கு ஒரே சாக்கு பார்த்தீங்கன்னா, என்ன டாடி இப்படி இருக்கீங்க அப்படின்னு பார்த்தது ஓடி வந்த மொதல் யாருன்னு நினச்சா, பக்கத்தில் வ வர்ற வரைக்கும் தெரியலை. அப்புறம் கடலில் குளிச்சுட்டு போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க. நாலு மணி நேரம் வரிசையில் நின்னாலும் முருகனை பார்த்ததே ஒரு பெரிய சந்தோஷம்தான். நல்லா சந்தன காப்பில் நல்லா இருந்தார். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகனை நல்லபடியாக சா கும்பிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். பொடுசுகள்லாம் நெத்தியில் ஏதோ அஞ்சு ரூபான்னு சொல்லி பட்டையும் அதுக்கு மேலே ஏதோ வேல் மாதிரி வச்சு செமையாக இருந்துச்சுங்க. அதை பார்க்குறதுக்கே அஞ்சு ரூபான்னாலும். நிறைய கிளி இருந்தது கூண்டுக்குள்ளே. அவ்வளோதான், கிளம்பிட்டோங்க. நாங்கள் கிளம்பி குலசை போயிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். எங்கேயுமே கோயில் உள்ளே கோயிலுக்குள்ளே போகும்போது செல்லை வாங்கி வச்சுட்டாங்க. எல்லாருமே கொண்டு போனாங்க. நாங்கள் கையில் வச்சுருந்ததுனால வாங்கி வச்சுட்டாங்க. உள்ளே லாக்கரில் வச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பெருசாக எதுவும் வீடியோ எடுக்கலை. அவ்வளோதாங்க, மூட்டை முடிச்சு கட்டிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி இங்கேருந்து கிளம்பி போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் குலசை போனோம். குலசையிலையும் இதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். உண்மையிலேயே கொஞ்சம் பயமாக இருந்தது. அங்கங்கே அங்கங்கே ஒரு மாதிரி கத்திக்கிட்டு சாமி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. முத்தாரம்மனை போய் பார்த்துட்டு வந்தோம். ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம், நல்லா இருந்தது. Okay, bye, thank you.